இங்க பாருங்க. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
அந்த வலிக்கிற முறையை பார்த்தாலே தெரியும் அப்படிப்பட்ட ஒரு ஆளுண்டு.
ஆ போட்டே
வெறுங்காலோட போய் வலிக்க போறீங்க. உங்களுக்கு அளவானதாக போட்டுட்டு
அது முடிஞ்சு போடு போ.
படுத்தா இத ஏன்னா செவிக்காது தானே, அது அப்படியே நின்று போல.
இதை ம் ம் போட்டு கொண்டு பாடு.
ஏய் செவிக்காதடா படிப்பினம்டா.
எல்லா தெரிவிக்க படு படித்தா தான் படிப்பிதான்.
ஆ
அதுதான்
ஓ,
செவிக்காது கொஞ்சம் புத்திசாலிகள்.
அங்கே ஒரு புத்திசாலியும் இல்லை.
மற்றது இந்த இது இருக்கல்லே, இந்த இது இந்த இதுக்கு மேலே போகும்.
ம்,
இப்போ போட்டுக்கு மேலே போட்டுக்கொண்டு படுத்தா மேலே
உங்களுக்கு இன்னும் குளிர் பழகையில தானே.
வேற சண்டை.
பாத்தீங்கன்னா இப்ப வந்து சண்டைக்கு வலிக்கிட்ட மாதிரி வலிக்கிறதுக்கு இடையிலே காய்ச்சி போனோம். வெளியில போறதுக்கு ஜாக்கெட்டு போடணும்.
இந்த
இப்போ இந்த கிளவுஸை போட்டுட்டு சப்பாத்தை கட்டு போனா கட்டுப்படுது இல்லை. இப்போ இந்த கிளவுஸை கழட்டினா இப்போ கடைசியில் அந்த கிளவுஸை கல கவர்த்து போட்டா
இதை போட்டால் இந்த பொக்கெட்டு கொண்டு கிடக்கிறது தரையை பார்க்க தெரியுது இல்லை.
இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயுதங்கள் சிலது வேண்டி இருக்கிறோம் க்ளீன் பண்றதுக்கு.
இது ச சண்டைக்கு சண்டைக்கு போகிறோம்.
அப்படியே வலிக்கிட்டு இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கழுத்துக்கு போடுறதான். இப்போ என்னன்னு பார்ப்போம். இதை போட்டுட்டு இதுல ரெண்டு கலர் இருக்கு. எனக்கு கருப்பு கலர் தான், அம்மாக்கு அவாந்த கலர் ஜாக்கெட்டில் வந்து எனக்கு இது கலர் மச்சான் இல்லை
கேலி கெலிஸ்டான் அது மாஸ்க் மாதிரி கிடக்கு, கொரோனாக்கு போட்ட மாஸ்க்.
இது இது உன்னை தான் வந்து படிக்க போறான் கள்ள ரெட்டு.
இல்லை இல்லை ரோட்டால நடந்து போய் பள்ளிக்கத்துக்கு போனா உடனே போலீஸு கட்டிச்சு வச்சுவாங்க முழு பேரும்.
ஏன் இப்படி போடுறது?
இப்படித்தான் போடுறவங்க. இப்படி காதம் மூடி தலையும் மூட வேணும்.
தலை மூடலாம், மூடும்
நீங்கள மூடுங்க,
முடியல.
நீங்க போடுங்க.
தலை மூடலாம் பின்னு.
இது தொப்பியாயும் போடலாம் மேடம். இப்போ எங்க பையன் நம்ம எங்கேயோ
இந்த இது கலட்ட முடியாது.
அப்படி வலிக்கிறேன்னு வளர்க்க போகிறோம் இன்றைக்கு. அதான் இந்த இதில்
நீ
ஏனண்டா இங்க சினோ
பார்க்க போகிறீங்க.
நீ நீ வலிக்கல தானே?
வந்து நாங்க அப்போத
நான் படித்தேன் நான் இல்லை,
ஆ
சினோ சினோ வந்து கொட்டி முடிஞ்ச அப்புறம் வலிப்போம்னு பார்த்தனாங்க.
எத்தனை படித்தேன் நான்
அது சரி வர ஏன்டா இப்போ கொட்டி முடிஞ்ச அப்புறம்னா நாளைக்கு தான் கொட்டி முடிக்கும்.
கட்டியாயிரும்.
முடிய போய் வலிச்சா எப்படியும் கல்லா கிடக்கும் ஐஸ் கட்டிய.
இதென்ன
பேருந்து நடந்தா லலக்கு லலக்கண்டு வழுக்கும்.
இதென்ன
அரை அது அது சினோ தான்.
பேருந்து
இது ரெண்டு கம்பி போடுது.
அப்பு கடவுளை, இது இப்படி என்ன இப்படி மோசமா போட வேணுமோ?
சினோ இங்கே முழங்கால மேலே நிற்கும். இன்னைக்கு ஒரு இடையை கொட்டினா குளிர் ஏறும் இல்லை. நீ கொட்டு மல்லி
இது சண்டைக்கு ஆயுதத்தோட போன இடத்துல கிடக்கு. முகம் மூடிக்கொள்ளியாக்குமே
ஒசோவாவில் கள்ளர்கள்.
இப்படியே கையில் கை வட்டி என்ன ஓகே.
கை அது இப்படி வட்டி போட்டு
இங்கே பாருங்க, ஒரு ஒரு இந்த இதை வெட்டுறதுக்கு இவ்வளோ நேரம் எடுக்கிறானுண்டா. ஆ, இதே மற்றது கிடக்கண்டு நான் தெரியல. அந்த பெரிய கரண்டி மாதிரி
அது இந்த ஐஸ் கட்டியை சுரண்டி எடுக்க.
அது
அது தனியாக தேடினா இல்லை தனியாக அது ஆக்களை குத்தம் இருக்கு.
சரி சுரு.
என்ன பிளான்? வருங்காலோட போகிறதோ வருங்காலோட வச்சு வலிக்க போறீங்களோ?
இது செருக்கிறது. ஆ ஓட்டே
வருங்காலோட போய் வலிக்க போறீங்க. நல்லா வெறுங்காலோட வலிக்கிட்டு நடக்குது. உதோட வலிக்க இல்லை டேடே, உதோட சு பெரிய சூ போட வேணுமானே.
அது பிரச்சனை.
போய் விழுங்க, உதோ விழ போறீங்க இப்போ ரெண்டு பேருமா.
கத்தி அதுகளெல்லாம் தேவையில்லா எடுத்து உள்ளுக்க இருக்கு.
இப்போ இன்னும் கொட்டுவோம். நின்றுட்டேன்,
ஆ ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஒரு வழியா நின்றுட்டேன்.
நிற்க வலிச்சு விட்டுறணும். உங்க எல்லாரும் வலிக்கிறாங்க. எப்படி
பஞ்சு மாதிரி வழிபடுது.
என்னது அது? இப்போ வலிச்சா பஞ்சு மாதிரி வழிபடும், பேருந்து வலிச்சா வலியே படாது. இங்கே பார்த்தீங்களா? இது என்ன ஐஸ் கட்டி வலிக்கும். அப்போ இது என்னடா அப்போ ஹாலே வைக்கலாம கிடக்கு. அட எக்ஸ்பீரியன்ஸ் தான் போல.
ஆனா அண்ணன் தும்பு தடியை வச்சு தள்ளுறன் தள்ளுறன் போவது இல்லை, டப்புன்னு படுறாச்சு.
இது இப்போ இது அந்த சும்மா வலிக்கிறனா இல்லை வண்டி அந்த
இந்த இப்படி இருக்குல்ல, இப்படியான தான் அம்மா வலிக்கும்.
ஆ எப்படின்னா வலிக்கிற விதம் பிள்ளையாடா. அப்படி வலிக்கிற இல்லையாடா. இப்படி வலிச்சானா திருப்பி அங்கே இல்லை போய் சேர போகுது. எடுத்து எந்த பாவிக்க மாட்டீங்களோ அந்த இடத்துக்குள்ள போட உனக்கு.
ம் சினோ இப்ப பாத்தீங்கன்னா தண்ணி மயக்கரையுது
இப்பதான் வலிக்க கூடாது. அப்புறம் இல்லாட்டி இப்படி பிடிச்சு கொண்டு போவோம். இப்படி பிடிச்சி போட்டு இப்படி இந்த பக்கம் வலிக்க. இப்போ என்னென்னு போட்டோம் நீங்க?
ஐஸுக்கு மேல.
நோக்கு மேலேயே போகணும். இப்போ உப்பு போடவும்.
ம்
இது என்ன கூட்டுறீங்களோ?
இப்படி இல்லை வலிக்கும்.
இப்படி வலிச்சா எப்போ வலிப்பீங்க? ஆ
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, கனடா வந்ததை பாருங்கோ. அப்போ உழைக்குது இந்த சினோ வலிச்சு. ஆனா பழக வேணுமுங்கோ. இது என்னங்க பொல்லாத கனடாவில் இப்படி எல்லாம் நடக்கு. எல்லாம் செய்யத்தான் வேணும். என்ன என்றாலும் இவ்வளோ கஷ்டமே. இங்க நானும் வலிக்கிறேன் தான் பாருங்க. உங்க களி அவிய அவிஷ்டனை பாருங்க, அவிஷ்டனை பாருங்க. ம் ஆனா ரப்பர் போல உடைஞ்சு போடும், கவனமா அதென்ன. அங்க அதையும் வலிச்சு கொண்டല്ലേ வேற ஒண்ணும் பேருந்து அதை என்ன போற அங்க அந்த நேருக்கு வலிக்கவில்லையோ அம்மனாமா வேண்டாம்.
எது அதான் அவன் வீடு இல்ல. ஓ
இந்த கார் இதோட நிற்கும், இந்த நீட்டுக்கு வலிக்கும்.
அது அவன் கூடு தானே, அது அவன் வலிக்கணும்.
இங்க பாருங்க, நாங்க வலிப்போம், நீங்களும் நீங்களும் வலியுங்கோ.
என்ன செய்யறீங்க?
இப்படி இது உள வேற மாதிரி இருக்கிற.
இங்க அப்படி கிடக்கல சினோ.
ம்
இந்த சினோவை தான் உதால வலிக்கணும்.
ஆ ஓகே ஓகே.
இந்த சினோ வந்து எனக்கு ஐஸ் கட்டி ஆகும்.
ஆ நானும் அவியும் சினோவுக்கு நிற்கிறோம்.
அதான் வழுக்கு
கலிஸ்டன் வந்துட்டு போட்டுது. கலிஸ்டன் கன நேரமாக வெளியில நின்று
குளிர் அவளாண்டு பொறுங்க, வலிக்கிற வடிவை பாருங்க. வலிப்பே மாத்தி வலிக்கிற முதல் ஆள். இப்படி வலிக்கல என்ன, இப்படி வலிக்கிற இல்லையேனே உடையமானே இப்படி வலிக்கிறேன். அந்த வலிக்கிற முறையை பார்த்தாலே தெரியும் அப்படிப்பட்ட ஒரு ஆளுண்டு. இப்படி சினோக்கு அடியால கொடுத்து ஒரு கிளப்.
பக்கத்துல கீழ் சினோ வலிக்கிறதும்.
இங்க பாருங்கோ, கலின்ற காருக்கு வந்த சோதனை நம்பர் பிளேட்டை பாத்தீங்களே.
நான் என்ன நினைச்சேன் அந்த
இப்ப ஹைவேல போய்க்க நம்பர் பிளேட்ல இப்ப டிக்கெட் அடிக்கிறேன்டாலும் டிக்கெட் அடிக்கிறார்.
ம் இல்லை, நான் என்ன நினைச்சேன் அந்த
என்ன
பேப்பர் ஒட்டினது.
என்ன வழக்குது கொஞ்சம்
நல்லா என்ஜாய் பண்றா அவ்வளோ நீ.
இஞ்சோ என்று சொல்லல, அது பண்ணேன்னு சொல்லல அது.
ஆ
ஆனா வழுக்குது வழுக்க
உங்க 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 யா ஒன்பது நாற்பது இரவு போல இங்கே நிற்கிறாங்க. இதில் சறுக்கி விளையாடி கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்களா? சின்னவா கண்டோன்னா வீட்டிய ஜாடி தான் எல்லாருக்கும். மறுபடியும் சண்டே லீவை தந்திருக்கணும். நல்லா லீவு வந்தது நல்ல மேல நேற்று ஒழுங்கா அந்த இதாக இரண்டே ஒரு ஒரு எனக்கு ஒரு கனடால ஆசை. இப்போ என்ன ஆசைன்னு சொல்லுங்க, என்ன ஆசைன்னு சொல்லுங்க.
சும்மா இருக்கணும் போல.
சும்மா இருந்து ஒரு படம் கொண்டு பார்த்து முடிக்க வேணும்ன்ற ஆசை. ஆனால் வீட்டை இங்கே கன வேலை இருக்குது, கிளீனிங் வேலைகள் கொஞ்சம் இருக்குது. கிளீனிங் வேலைகள் இவளுக்கு அந்த பழக்கி விடணும், என்னென்னு செய்கிறேன்னு பழக்கி விட எல்லாம் ஓகே ஆயிடணும்னு நினைக்கிறேன். நான் என்ன செய்ய போறேன்டா, பவி வீடியோ ஒன்று போட்டோன்னு பார்த்து நீங்களே.
இந்த ஃபேஸ்புக்லையோ இந்த ஓ ஃபேஸ்புக்கில் பவி இல்லை வேறு.
ஓ பார்க்கல. ஓ பவி ஏன் போட்டா வேறு யார் போடுறது?
ஆ ஆ
அந்த வீடியோ பார்த்து அங்கே கையை வட்டி வச்சுக்கலாம் இருக்கும். அந்த வீடியோ பார்த்து நானும் நூறு நாளில் உடம்பு குறைக்கிற மாதிரி நானும் உடம்பு குறைக்க போகிறேன்.
ஓ ஆ உடம்பு குறைக்கிற வீடியோ. நான் என்ன வீடியோன்னு நேற்று ஒரு விழா நடந்தது. நேற்று இல்லை இன்றைக்கு.
அந்த அதை பார்த்து விட்டு எனக்கு வந்து உடம்பு குறைக்கணும் உஷார் வந்துவிட்டு, அதால தான் நானும் உடம்பு குறைக்க போகிறேன். ஸோ உங்களுக்கும் அதை சொல்லித்தர போகிறேன் எப்படி உடம்பு குறைக்கிறேன் என்ன செய்கிறேன். அதுக்கு தான் முதல் படி இப்போ டயட் சாப்பாடு ஃபுட்டுலாம் மெயின் இருக்குது. அது இப்போ எக்ஸசைஸும் செய்ய வேணும். ஆனால் ஜிம்மு போகணும் தெரியாண்டு ரைங்க
ஆனா இப்ப அம்மாட்ட இதை சொல்லி காட்டணும், இதை பார்த்து செய்யணும். இவா இவா
இப்படி இப்படி செய்து தர வேணும். இவா சோறையும் கறியையும் அமைச்சு போட்டு செய்ய
இவ இந்த நைஸா பார்க்காம தப்பிக்கிறது.
இது பாருங்க செய்கிறது மினாக் மினாக்கட்டு செய்து கொண்டிருக்கணும்.
நான் செய்வேன்.
இது இது இப்படி என்னன்னா இது இது பிரேக்ஃபாஸ்ட். ஆனால் பிரேக்ஃபாஸ்ட் எத்தனை மணிக்கு எடுக்கணும்?
எட்டு மணி
ஓ இப்போ எத்தனை மணி? ஒரு மணி ஆக போகுது மத்தியானம்.
பன்னெண்டு
ஸோ அப்படி அந்த டைமும் பிழைச்சி போச்சு. நல்ல வெங்காயம், சோத்த வெங்காயம், கோவா இருக்குல்ல கோவா அப்படி இங்கே கிடக்கும்.
முழுசுக்கணும்.
அதே மட்டும் அதுதான் அடுத்தது. இது ஒரு இப்படி கணக்கு டிப்ஸோ சொல்ல போகிறோம். உடம்பு குறைக்கிறது நீ குறையடான்னு சொல்லுவீங்க, பார்க்கத்தானே போறீங்க இந்த காலை இந்த ஆட்டத்தானே. அப்போ என்னண்டு கையை ஓட்டுனீங்க?
ஆனா கோவா எல்லாம் உடம்பு வைக்காது தன்னுமா
கை என்னண்டு ஓட்டுனீங்க? இது ஒரு கத்திய
கை என்ற அப்போ கூர் அந்த கத்தி ஒரு நாளும் கூர் இல்லாத கத்தி நேற்று மட்டும்
முதல் கத்தி இப்படி வைக்கவே கூடாது. கத்தி இங்க இதுக்குள்ள இப்படி வைக்க வேணும். அந்தந்த இடத்துல அந்தந்த சாமான் வைக்க வேணும்.
கத்தி கூரே இல்லை சரியோ, வச்சி வட்டினன் வெட்டுப்படையிலன்னு மினக்கட்டு கூறாக்கினான் நேற்று.
இங்க இப்படி இப்படி இங்க எவ்வளோ நல்ல கத்தி கத்தி இங்க எப்படி வைக்கணும்?
இப்படி வெட்டித்தானே
இங்க எப்படியும் இங்க எப்படி வைக்க கணவன் சொல்லி போட்டேன் யூடியூப்ல. இப்படி வந்து இப்படி வெட்டினாலும் இப்படி வழுக்கி கொண்டு போகணும் அங்கால.
இல்லை, இப்படி இலை வெட்டி போட்டேன் நாங்கள் சும்மா சதையோட இலை வெட்டி போட்டேன்.
ஆ
நகமும் சதையும் சேர்ந்தபடி வெட்டி போட்டேன்.
அப்போ நீங்கள் அவ்வளோ அதுக்கு பண்ணியிருக்கிறீங்க இதை வேலை. இப்படி வெங்காயம் வெட்ட வேணும். வெங்காயத்தை சின்ன நாய்க்குனாலும் நல்லா இருக்கும், ஏன்னா சாப்பிட கஷ்டமாக இருக்கும். முதல்ல அதனால பபி பபி பவின்ற வீடியோ பார்த்தோன்னே நான் தோணிங்க செய்ய வேணும்.
பவி போட்டவன் தான் இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வந்து விடுவான் நம்மளையா இருக்குண்டு.
ஓ அவன் இப்போ ரெண்டு நாள் இல்லை நூறு நாள் நூறு நாள் அவன் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு இது அப்படியே துவங்கி எல்லாரும் இந்த உடம்பு குறைக்க விரும்புகிறார்கள் செய்து வளர்க்கப்படுறான் போல.
ஆ
இல்லை நக்கிறேன். மஞ்சள் கருவை எடுத்து போட்டு ஒரு மஞ்சள் கருவை போட்டு மூணு எக்கு போட்டா நாலு எக்கு போட வேணும். உண்மையிலேயே மூணு எக்கு தான் போட்டு கிடக்கு. தெய்வாண்டாவா ஒவ்வொரு நாளும் அதையே செய்து வந்து விடுவான்.
இல்ல விடிய புறமுன்னா நான் இரவில செய்து வைக்க வேணும்.
ஓ எல்லாரும் செய்து வைக்கலாம் தானே. ஒன்று தான் போட வேணும்.
இந்த ஒரு ஸ்பூன் மாதிரி தெரியல.
அது ஒரு ஸ்பூன் தான் புரிஞ்சு
நோ இது கூட
பெரிய ஸ்பூனடா, நீ சின்ன நினைக்கிற அது பெருசு.
இது கொஞ்சம் கூட தான் இதெல்லாம் ஓகே. முதல்ல என்ன முதல்ல என்ன போடணும் சொல்லுங்க. நீங்க நீங்க செய்யுங்க, நான் உங்களுக்கு காட்டித்தரேன்.
ஆ கொதிச்சுட்டோண்டு போட என்னது
திருப்பியும் கத்தியால வெட்டி விடுங்க. நீ என்னென்னு போறோம்னு நீங்க சமைச்சு காட்டுங்க ஒரு நாளைக்கு.
இது ஈஸிங்கோ. இது என்னென்றால் என்ன ஏலக்காயும் கிராம்பும், அதாவது ரெண்டு கப்புக்கு மூன்று ஏலக்காயும்
கராம்பம்
முதல்
மூன்று கிராம்பும் சும்மா உடைச்சு போட்டு போட்டு
முதல் லெட்டஸும்
லெட்டஸ் இல்லை, கோவா
சாரி கோவா கோவாக லெட்டஸ் இல்லை, அது
ரெண்டையும் ஒண்டா போடு.
கேபேஜ்.
கேபேஜ்.
நீ போட இன்னும் எல்லாம் முடிஞ்சு.
சினோ பார்த்தீங்கன்னா நேற்று பெஞ்சதையும் காணையில், அதுக்கு முதல் பெஞ்சு கிடந்தது அதையும் காணையில், எல்லாமே போயிட்டு நேற்றையோட. நேற்று ஒரு நல்ல மழை அடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆனால் இது சரியான பேரமான இது.
அதுதான் அது நான் நினைக்கிறேன். அது அதில் பாரம் பழைய சினோவா இருக்கும், நம்ம தான் கரையாம கிடக்கு. அதே மாதிரி குளிரும் தெரியல வழியில.
கொஞ்சம் உப்பு உப்பு குறைய போடணும்.
உப்பு, வெட்டு வெட்டுத்தூள்,
உப்பு கட்டத்தூள் போட்டு கிட
இது சுவையாக்குறாங்கன்னு இந்த வெயில
சோயா மீட்டும் நல்லா
சோயா மட்டும் உடம்பு குறையும். டயட் நான் சோயா மட்டும் வெஜிடபிள் சோயா மட்டும் தான் இருக்குண்ணா.
சோயா மீட்டு
ஒரு மாதத்துல ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல எக்ஸசைஸ் செய்து நான் நல்லா தம்பிள் சொல்றதெல்லாம் ஒன்றரை மாதத்துல எத்தனை கிலோ குறைஞ்சினான்.
சோயா மீட்டு
அந்த ஊருக்கு போய் இருந்த மெல்லிது அந்த ஒன்றரை மாதத்துல குறைஞ்சது. கலோரி தான் கிடக்கான்.
கலர் இல்லையன்ற நீ சொன்னி.
ஓ நாற்பது கலோரின்னா இது இல்லை. நாங்கள் நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் கலோரி சாப்பிடுவோம். ரெண்டாயிரம் ரூபா கலோரிக்கு மேலே சாப்பிடுவோம்.
ம்
இது இப்படி வதக்கி போட்டு அப்படிங்க நீங்கள் சொன்னீங்க அந்த கண்ணாடி பதமான்ட்டு
ம்
அடுப்பு குறைக்கும்,
கண்ணாடி பதம் விளைவிக்க நல்லா கலந்து போட்டு இந்த மஞ்சள் கரு ஒன்று போடலாம்.
நல்லா அவிய விடக்கூடாது.
ஏன்னா அந்த புரோட்டீன் இருக்கு அதில். ஃபுல்லாக போடக்கூடாது.
மிளகு போடல.
மிளகு என்னது மிளகு பெப்பர் போடுவோம். பெப்பர் சமைச்சு பேருந்து போடலாம்.
ஆனால் அது உடனே சரி உடனே சாப்பிடும்.
இது உடனே சாப்பிடுவோம். இப்படி சா இந்த சாப்பாடு இப்படி கணக்கா கிடக்கு சாப்பாடு.
அதுதான் நீ
இப்படி வச்சு அப்படி போட்டு அப்படியே எங்களுக்கு அளவானதாக போட்டுட்டு
அது முழுதையும் போடு போடு முழுதையும்.
அப்போதான் சாப்பிடணும். இந்த இப்படி போட்டுட்டு இந்த கரண்டி இருக்கு, கரண்டி எடுத்து இப்படி கொண்டு போயிட்டு சாப்பிட்டு பார்க்க போறீங்கன்னு கேட்கக்கூடாது. கேட்காம இப்படி கொண்டு போய் நாங்கள் சாப்பிடுவோம். விளங்கு அவ்வளோதான். இன்றைய நாள் நானும் செய்து சாப்பிட்றதுதான் பிரச்சனை.
என்னது
இது சாப்பிட ஆறிப்போம். நீ வேலை போற இதுக்கும் போட்டிருக்கலாம்.
ஏன் இப்படி எவ்வளோ செய்யலாம் சொல்லுங்க. உங்களுக்கு பார்க்க வீடியோ எடுத்து போட்டுக்கணும்.
இல்லை நான் இரவில் செய்து வைக்க ஆறிப்போம் மாட்டேன். இதுக்கு போடலாம்.
எல்லாம் போடலாம். மிரக்கிற என்னங்க
இந்த லீட்ஸ் எல்லாம் போடலாம், கரெக்டு போடலாம், லீட்ஸ் போடலாம்.
ம் அப்படி உடம்பு உடம்பு சாப்பாடு மாதிரி வந்துட்டு உப்பு இல்லா பண்டம் உப்பு இல்லை என்ன மாதிரி இது உப்பு இல்லாட்டியும்
உப்பில்லாப்பட்ட குப்பையில
உப்பு இல்லாட்டியும் அம்சமா அழகா இருக்கு. இதுக்கு மெருகூட்டுறதுக்கு நாங்கள் அளவா சாப்பிட்டுக்கலாம்.
எந்த பேப்பர் அம்மா பெரிய நல்லா தானுங்களா?
நல்லா தான் இருக்கும். அதான் நீங்கள் டயட்டாக டேஸ்ட்டாக சாப்பிட்டீங்களா? சரி, அதுக்கு இப்படி ஒரு
சோஸில் எத்தனை கலரி
சோஸில் வேற அதில் ஒரு ஜீரோ கலர்
நல்லா தான் கிடக்கும்.
ஐயா.
இப்படியே இதில் அப்படியே மீளால் அப்படி டொட் டொட்டாக போட்டுவிட்டு வேணுமெண்டா விட்டு சுண்டு ரெண்டு ஒன்று பாடம் எடுத்து சாப்பிடலாம். சாப்பிட்டீங்கன்னா இது உங்களுக்கு இதுக்கு பிறகு ஆறு மணிக்கு அதுக்கு பிறகு அடுத்த சாப்பாடு சாப்பிடுவோம். அடுத்த சாப்பிட்டுட்டு இரவுல நிப்பாட்டிடுவோம் சாப்பாடு. பழங்களை சாப்பிடலாம், சாப்பிடாம விடலாம். சாப்பிடா விட்டீங்கன்னா வேகமாக குறையும்.
இல்லை, அந்த பழம்.
ஆனால் என்ன, நீங்கள் ப்ரோட்டீன் எடுக்கணும். ப்ரோட்டீன் என்னடா என்ன படம் எடுத்து வச்சிருக்கீங்க?
நான் டைரக்டர், கேமராமேன், ஸ்க்ரீன் பிளே மற்ற டயலாக், இந்த ஸ்கிரிப்ட் எடிட்டிங்.
ஆ ஆ எடிட்டிங். பாப்பா ஒரு மூவி ஒன்று ஸ்கூலில் எடுத்தவரா, அதான் பார்க்க போகிறோம்.
மூவி இல்லை, ஸ்கூலில் நான் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி என்ற ஒரு கோர்ஸில் வீடியோகிராஃபியில் அதில் ஒரு ஒரு அசைன்மெண்ட்டுக்கு முதல் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காண்டி ஒரு அசைன்மெண்ட் வந்தது.
ஷார்ட். ஆ ஆ
அந்த அசைன்மெண்ட் அதாவது ப்ரொடக்ஷன் அசைன்மெண்ட் அதுக்கு எடுக்க சொன்னது.
ஆ
அதில் பெரிய பம்பல் என்னென்னா அதில் இருக்கிற ரெண்டு பேருக்கும் தமிழ் விளங்காது, எனக்கு இங்கிலீஷ் விளங்கும், ஆனால் திருப்பி சொல்ல கொஞ்சம் கஷ்டப்படுவேன்.
ஆ ஆ ஆ முதல்ல அப்படி தானே.
இப்போ நான் சொல்றத அவங்க விளங்கும் இல்லை. நான் டெலிபோர்ட்டுக்கு டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட்னு சொல்ல என்னடா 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 அவ பேர் தான் அவங்களே கண்டுபிடிக்கிறாங்க டெலிபோர்ட்.
ஆ ஆ
அப்படி ஒரு கணக்க பம்பலோட நடந்தது. அதில் போட்டு காட்டுறேன். நான் கொப்பிரைட் வருதுன்னு தெரியா பார்ப்போம். எல்லாம் கொப்பிரைட் இல்லாத வீடியோ தான் இறக்கி நான்.
உனக்கு என்ன போகிற கொப்பிரைட் கொப்பிரைட் பிரச்சனை இப்போ ஒரு பிரச்சனை.
எல்லாம்
ஏன் நீ வீடியோ செய்ய வீடியோ செய்யறேன்னா நீ என்ன இறக்குவ?
கொப்பிரைட் இல்லாதான் இப்போ வரைக்கும் அந்த மியூசிக் அதில் எடுத்தேன் நான். ஆனால் என்ன அந்த கிரெடிட் கொடுத்தா தான் கொப்பிரைட் வராது யூடியூப்ல.
ஆ.
ஆனால் அது கிரெடிட் கொடுக்காம போடுறதால வேற தெரியாது. ஆனால் பா பாருங்க உங்க காட்டுறேன். Cocktail click.
Hey, no, so you notice I'm just hang out. Such a beautiful place. This is. Hello? Anyone there? Hello? Okay. Hello?
முடிஞ்சோ? என்ன படம்? இங்கிலீஷ் படம் எடுக்கிற எடுத்து வச்சுக்கிற.
ஒரு நிமிஷத்துக்கு எடுக்கணுமா அதை எடுத்தது. நான் ஒரு நிமிஷத்துக்கு மேல வந்து
எல்லாம் யோசிச்சது நீ தான் செய்ததோ? கடவுள், பெரிய ஆள் தான் போல.
அதான் இப்ப சார் சொன்னது. இப்ப குரூப்பா தான் செஞ்சேன் நாங்க.
ஆ ஆ
அந்த ஆள் பார்த்துச்சு எல்லாம் செஞ்சது நான் போலேன்னா அப்ப மற்றவனை சொன்னா நீ தனியை செய், இல்லாட்டி நான் மார்க்ஸ் குறையா வருமாட்டா. அப்ப அவன் தனியை செய்ய போறான். அப்ப நாளை நான் திருப்பி போய் அவனும் செய்யும்.
ஆ
அது வேற கதை.
கறி காய்ச்சி வச்சுக்கிறோம். டயட்டு இருக்கிறால சாப்பிடலாம். அப்போ போது நான் என்ன செய்யறதுங்க? இங்கே இஞ்சால சாப்பிட்றது. ஆமாம் பாய். அப்போ எப்படி நண்டு கறி
நல்லதாக்குட
நல்லா கிடக்கும்?
அது நல்லதாக்குட என்னடா அட்வான்ஸ் சாப்பிட்றேன்.
அப்போ சொன்னீங்க சரியில்லைன்னு.
வார்த்தை நல்லதா?
அது கமலா நல்லா.
நல்லா கமலா
ஓகே, நல்லது, நல்ல ருசியாக்குடாண்டு.
உண்மையிலே நல்லா தான் கிடக்கு.
அப்ப இவ்வளவு நேரம் பேசுனீங்க.
சீ, நல்ல ருசியாக்குது.
ஒரு மாதிரி வீடு கிளீன் பண்ணியாச்சுங்க. ஆனால் இன்னும் கிச்சனுக்கு பக்கம் வரையில என்ன ஏன்னா அப்போ என்ன செய்ய போகிறான்?
ம்
ஜிம்முக்கு போயிரு.
சாப்பிட.
ஆறு மணித்தியாலத்துக்கு என்ன நாலு மணித்தியாலம் இருக்குங்க. ரெண்டே நாலு டயட்டுக்கு நாலு மணித்தியாலம் அப்புறம் அடுத்த சாப்பாடு சாப்பிடணும். என்ன சாப்பிட கொண்டு தெரியாது. பார்ப்போம், இதான் வந்து செய்வோம். இங்கே ஐஸு ஐஸு அப்படியே துறக்கஞ்ச மேலே நிற்கிது பார்த்தீங்களா? ஐஸு பார்த்தீங்களா எப்படி நிற்கிதுண்டு? அவ்வளோதுக்கு ரோட்டு ஃப்ரீஸாக இருக்குங்க.